இவங்களுடைய பெயர் அகிலன். இவங்க மூணு வருஷமா துபாயில வெளிநாட்டுல இருந்து வந்து இருந்திருக்காங்க. இவங்க என்னதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சாலும் படிச்ச படிப்புக்கு சரியான வேலை கிடையாது. அப்படியே வேலை கிடைச்சாலும் சரியான சம்பளம் கிடையாது. வெளிநாட்டுக்கு போனோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையும் குடும்பத்தையும் பார்த்தோன்னா கொஞ்சம் உயரத்துக்கு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தினாலதான் கடந்த மூணு வருஷமா வெளிநாட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல இருக்கும்போது அப்பா அம்மா கிட்ட பேசுவாங்களே தவிர்த்துட்டு நண்பர்கள், அதுக்கப்புறம் உறவினர்கள் அப்படின்ட்டு யாருக்கிட்டையும் பெருசா பேசுனது கிடையாது. வெளிநாட்டுல இருக்கும் போதே தன்னுடைய அக்காவுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணி தடபுடலா திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. வெளிநாட்டுல வந்த உடனே வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாவை பாக்குறாங்க. பக்கத்துல இருக்கிற உறவினர்கள் எல்லாத்துக்கிட்டையும் நலன் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு முடிச்சோடனே அம்மா கிட்ட கேட்கிற முதல் வார்த்தை அக்கா நல்லா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்கிறாங்க. அப்பதான் அம்மாவும் சொல்றாங்க, ரொம்ப நல்லா இருக்காடா, நீயும் ஒரு எட்டு அவளை போய் பார்த்துட்டு வா, அவளுக்கு இப்பதான் குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துக்குள்ளாரதான் ஆகுது, நீ போய் பார்த்துட்டு அப்படின்னா அவளுக்கும் கொஞ்சம் மனத்தட்டையா இருக்கும், அவங்களுடைய கணவர் வெளிநாட்டுல தானே இருக்கிறாங்க, நீ போயிட்டு ஒரு வாரமோ பத்து நாளோ இருந்த மணிக்கு வாடா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அம்மாவும் சொல்றாங்க அப்பாவும் சொல்றாங்க. உடனே நம்ம அகிலன் வந்து அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா நான் வந்துட்டேங்க, உங்க வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அக்காவும் சரி கிளம்பி உடனே வாடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம அகிலனும் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. காலிங் பில்ல தட்டுறாங்க. அக்கா கதவை திறக்கிறாங்க. எப்படிரா நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. அக்காவுக்கு நம்ம அகிலனை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பா இருக்கிறானே, கூடிய சீக்கிரத்துல இவனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து நம்ம ஊர்லயே திருமணம் பண்ணி வச்சிட வேண்டியதான் அப்படின்னு தன்னுடைய தம்பி அகிலன் கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அகிலனுக்கு பிடிச்ச எல்லா வகை சாப்பாட்டையும் பார்த்தோன்னா சமைச்சு ரெடி பண்றாங்க. நம்ம அகிலனும் சரி பார்த்தோன்னா மாடிக்கு ரூம்ல போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆகுறாங்க. அப்பதான் பக்கத்து வீட்டுல எட்டி பாக்குறாங்க. அங்க ஒரு பொண்ணு துணிக்காய போட வந்திருக்குது. அந்த பொண்ணை பார்த்த உடனே நம்ம அகிலனுக்கு பிடிச்சு போச்சு. ச்சே, பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறாங்க. கல்யாணம் அப்படின்னு ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு மனசுக்குள்ளார ஆசையை வளர்த்துக்கிட்டாங்க. மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்த உடனே சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாட்டை ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. இது மாதிரி வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு பல வருஷமாச்சு, அதுவும் உங்க கையால சாப்பிடுறது வேற அளவுக்கு பார்த்தோன்னா ருசியா இருக்குது அப்படின்னு அக்காவை புகழ்ந்து தள்ளுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் மாடியில துணி காய போட்ட பொண்ணு அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளார வருது. தன்னுடைய அக்கா கிட்ட ரொம்ப சகஜமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம அகிலனும் அந்த பொண்ணை வச்ச கண்ணு பார்க்காம அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கான்.
இந்த ஒரு விஷயத்த அக்கா பாத்துடுறாங்க. அந்த பொண்ணு கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமா அக்காவே அகிலங்கிட்ட கேக்குறாங்க, என்னடா அந்த பொண்ணை இப்படி பாக்குற, ஏதோ முன்ன பின்ன அந்த பொண்ணுங்களை பார்த்ததே இல்லாத மாதிரி, என்னாச்சு, இந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா, ஒருவேளை இல்ல உனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சா அப்படின்னு அக்காவே கேக்குறாங்க. அப்பதான் அகிலன்னு சொல்றாங்க, ஆமாங்க அக்கா, கல்யாண ஆசை அப்படிங்கிறதோட இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, இந்த பொண்ணு யாரு என்ன பண்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அக்கா வந்து சொல்றாங்க, இந்த பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணு தான், பேர் வந்து பார்த்தோன்னா பத்மா, ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, சொந்தமா ஒரு டெய்லரிங் மிஷின் வச்சிருக்குது. அந்த மிஷினை வச்சு அதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் தன்னுடைய செலவு தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ஒரு கஷ்டப்படுற குடும்பம் தான், ஆனா பரவாயில்ல, யாருக்கிட்டையும் கடை வாங்காம அப்படியே போய்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் இந்த பொண்ணு திருமணம் பார்த்தனா ஆச்சு. இந்த பொண்ணுக்கு அந்த பையனை திருமணம் பண்ணிக்க கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க பேச்ச கேட்டு இந்த பொண்ணு திருமணம் பண்ணிக்கிச்சு. ஆனா திருமணமாகி அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அவர் இவளுடைய கணவர் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த பொண்ணுடைய வாழ்க்கை அதோகதி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு வீட்டுல வந்து இருக்கிறாங்க. இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல திறமையான பொண்ணு, நல்ல அழகான பொண்ணு. ஆனா இப்போதைக்கு இந்த பொண்ணுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை அப்படின்னு அக்கா வந்து அகிலன்கிட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க. அகிலனும் சரி அப்படியா அக்கா அப்படின்னுகிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடிக்கடி அந்த பொண்ணு வீட்டுக்கு வர நம்ம அகிலனும் பார்க்க ஒரு வழியா என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க அப்படின்னு அந்த பொண்ணுகிட்டே நலன் விசாரிக்க அந்த பொண்ணும் சரி அகிலன் கிட்ட ரொம்ப சகஜமா பேச வந்து ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல போன் பண்ண போன் நம்பரை கொடுக்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அகிலனும் சரி அந்த பொண்ணுகிட்ட மெசேஜ் பண்ண, அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேல ஆடியோ கால் பண்ண, இன்னொரு கட்டத்துக்கு மேல வீடியோ கால் பண்ண வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அகிலன் வந்து தன்னுடைய அக்கா கிட்ட கேக்குறான், அக்கா அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை நான் திருமணம் பண்ணிக்கலான் இருக்கேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அக்காவும் சொல்றாங்க, உன்னுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே எனக்கு புரிஞ்சு போச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பார்த்தேன்னா எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு சில நாட்களாவே உன்னுடைய நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை, அந்த பொண்ணை உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனா ஜாதகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குது, உன்னுடைய ஜாதகம் என்கிட்ட இருக்கு, அந்த பொண்ணுடைய ஜாதகமும் என்கிட்ட இருக்கு, நான் ஒரு நல்ல ஜோசியரா பார்த்து பார்த்துட்டு வரேன், அது வரைக்கும் அந்த பொண்ணுகிட்ட நீ எதுவும் எதை பத்தியும் காட்டிக்க வேணாம் அப்படின்னு அக்காவே சொல்றாங்க. சைலண்டா அக்காவும் தம்பியும் போயிட்டு ஜாதகம் பாக்குறாங்க. பொருத்தம் பார்த்தனா சரியாயிடுது. அக்காவும் சந்தோஷம், இந்த பக்கம் அகிலனுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்த எப்படியாவது பத்மா கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு அக்கா கிட்டே கேக்குறாங்க. அக்காவே சொல்லிடுறாங்க, உன்னுடைய காதல் நீயே பார்த்தனா சொல்லிடு, நீ சொன்னா அதுல இருக்கிற சுவாரஸ்யமே பேரு சூப்பர் தான், அந்த பொண்ணுக்கு உனக்கு புடி உன்னைய புடிச்சு போச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க அம்மா கிட்ட எப்படியாவது பேசி சரி பண்ணக்கூடிய முழு வேலையும் என்னுடைய வேலை, நான் எப்படியாவது பார்த்தனா சமாளிச்சு பேசிடுவேன் அப்படின்னு அக்கா சொல்றாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அக்கா வந்து சாயந்தரம் மேல வந்து பார்த்தோன்னா தன்னுடைய குழந்தைய தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போறாங்க. இந்த பக்கம் வீட்டுல நம்ம அகிலன் மட்டும்தான் இருக்காங்க. ஹால்ல உக்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பத்மா வராங்க. அக்கா எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு வர எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். கொஞ்சம் சோபாவில உக்காருங்க, நானே உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் அகிலன் வந்து அகிலன் வந்து பத்மா கிட்ட கேக்குறாங்க, உங்க வீட்டு சுச்சுவேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா அக்கா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி மேரேஜ் ஆச்சு, அதுவும் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்து சொன்னாங்க. அதை நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டு தான் இருக்கிறேன். உண்மையிலுமே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எனக்கும் பாத்தீங்கன்னா ஃபாரினுக்கு போனா இப்ப போனா கூட நல்ல சேலரி கிடைக்கும். இங்கேயே இருந்தா கூட எனக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போட்டோ இல்ல வந்து பார்த்தோன்னா ஒரு சாப்பாடு கடை போட்டோ என்னால உன்னைய வச்சு காப்பாத்திக்க முடியும். நீங்க பதில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் அக்காவை வச்சு உங்க அம்மா கிட்டயோ இல்ல அப்பா கிட்டயோ இல்ல சொந்தக்காரங்கள்ட்டயோ என்னால பேச முடியும் அப்படின்னு நம்ம அகிலனே பத்மா கிட்ட டைரக்டா சொல்றாங்க. பத்மாவும் சரி, ஏற்கனவே ஒருத்தன் இப்படி பேசிதான் நம்பி தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சாச்சு, இப்ப மறுபடியுமா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, மத்தபடி நான் வந்து உங்ககிட்ட பழகுனது ஒரு ஃப்ரெண்டா தான் பழகுனேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு கிளம்பி முடிச்சிடுறாங்க. அப்பதான் ரெண்டு நாளா நம்ம அகிலனும் மெசேஜ் பண்ணல, அந்த பொண்ணும் பார்த்தனா மெசேஜ் பண்ணல. மூணாவது நாள் மெசேஜ் பண்றாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோன்னா நம்ம அகிலனும் சரி எந்த இடம்னு சொல்லுங்க அப்படிங்கும் போது எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்தோன்னா ஊர் திருவிழாவுக்கு போயிட்டாங்க, போயிட்டு வர ரெண்டு நாள் பக்கமா ஆயிடும், நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு, நான் உங்க அக்கா இல்லாத நேரத்துல இல்ல உங்க அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டே கூட நம்ம வீட்டுக்கு வந்துரு, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நம்ம பத்மாவே சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம அகிலனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், என்ன ஆயிட போகுது, ஒருவேளை ஓகே சொல்லிடுவாங்களா, இல்ல ஒருவேளை வேணான்னு சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சந்தோஷம் கலந்த பதட்டத்தோட பார்த்தோன்னா நம்ம அகிலன் வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பத்மா வீட்டுக்கு போறாங்க. பத்மா வீடு ஒரு நார்மலான வீடு தான், ஒரு சராசரி குடும்பம் இருக்கிற வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் பத்மாவுடைய வீடும் பார்த்தனா இருக்கு. போன உடனே குடிக்க தண்ணி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுத்தாங்க. இது அவங்களுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாத்தையும் பார்த்து அஹ் உண்மையிலுமே பிடிச்சிருக்கோ அப்படிங்கிற சந்தோஷம் நம்ம அகிலனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் பத்மா சொல்றாங்க, என்னுடைய குடும்பம் மிக மோசமான நிலைமையில இருக்குது, நான் நான் வந்து உங்களை திருமணம் பண்ணிக்கிட்டா கூட என்னால பவுனு அப்படின்ட்டு வேற எதுவும் உங்களால அதிகபட்சம் வரதட்சணை அப்படின்ட்டு பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே என்னைய வந்து ஒருத்தன் ஏமாத்திட்டு தான் போயிட்டான், ஆனா அவன் நல்லா இருக்கிறான், நான் தான் இப்படி இருக்கேன். உங்களைய நம்பி நான் வந்து பார்த்தனா சொல்றேன், உங்களையும் என்னை உங்களையும் எனக்கு பிடிச்சிருக்கு, திருமணம் பண்ணுனா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில வேணா நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அக்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அக்காவும் பார்த்தனா சந்தோஷப்படுறாங்க. அடுத்த கட்டமா அக்காவும் பார்த்தனா அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட பேசுறாங்க. அப்பா அம்மாவும் கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்னு பார்த்து கொஞ்சம் தனிப்பட்ட முறையில அங்க அங்க எங்கன்னு பார்த்தனா விசாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இனிமே திருமணம் பண்ணிக்க இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு, ஏன்னா அப்பதான் பார்த்தனா நல்ல நாள் வருது அப்படின்னு ஜா ஜோதிடர் பார்த்தனா சொல்லவும் ரெண்டு பேருமே வெளியிடங்களுக்கு போறது, சுத்துறது, ரெஸ்டாரண்ட்டுக்கு போறது இதே மாதிரி வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட பேசுற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம அகிலனுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த பக்கம் பத்மாவும் ஏதோ புதுசா நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அக்கா இல்லாத நேரத்துல பத்மா வந்து அகிலன் அகிலன் வீட்டுக்கு அடிக்கடி வர்றதும், மாடியில ரெண்டு பேரும் தங்கி ஜாலியா பேசுறதும், அதுக்கப்புறமா அகிய அகி பத்மா வீட்டுல ஆள் இல்லாத நேரத்துல நம்ம அகிலன் வந்து அவங்க வீட்டுக்கு போறதும், அவங்க ரெண்டு பேரும் தனிமையில சந்திச்சு பேசிக்கிறதும், இதே மாதிரி ஜாலியா தன்னுடைய வாழ்க்கைய ஒவ்வொரு நாளா கழிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஜோதிடர் சொன்ன அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு. நல்லபடியாவே பாத்தீங்கன்னா தடபுடலா ஆடம்பரமான முறையில திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. எந்த ஒரு வரதட்சணையும் கேட்காம நம்ம அகிலன் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணின உடனே வெளிநாட்டுக்கு போலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கும்போது அக்காவே சொல்லிட்டாங்க, இப்பதான் நீ கல்யாணம் பண்ணிருக்கிற, இப்படிப்பட்ட நிலைமையில திருமணம் பண்ணி உடனே வந்து வெளிநாட்டுக்கு போகாத, அந்த பொண்ணு தனிமையில இருந்து ரொம்ப ஏங்கி போயிருவா, அதனால நீங்க ஒத்துமையா இருங்க, இங்க இருந்துகிட்டே ஏதாவது பண்ண முடியுமான்னு பாரு, அப்படி இல்லைன்னா மட்டும் வேற வழியே இல்லை அப்படின்னா மட்டும் நீ வெளிநாட்டுக்கு போ அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம அகிலனுக்கு சொந்தமா ஒரு சில விஷயம் பார்த்தனா தெரிய வரும், டிரைவிங் அருமையா வரும், சொந்தமா ஒரு காரை போட்டுக்கிட்டு உள்ளூர்லயே பார்த்தனா இருந்துகிட்டு அதுல வர்ற வருமானத்தை வச்சு நாலு பணம் சம்பாரிச்சு லைஃப்ல வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சாங்க. நம்ம பத்மாவை பொறுத்தளவுக்கு என்னுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போணுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டவங்களுக்கு இப்போதைக்கு நல்லபடியா நல்ல வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. Thanks for வாட்சிங்.